வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுகிறேன். இந்த பதிவை பதிவு செய்கிறேன். மகாமேரு லக்ஷ்மி பூஜை பண்ணுறவங்க இருப்பாங்க. பண வரவு நிறைய வரணும், சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னா முக்கியமாக செய்ய வேண்டியது மகாலட்சுமி பூஜை தான். அதை வீட்டில் வந்து பெண்கள் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக விளக்கை வைத்து செய்வார்கள். மற்றபடி சில பேர் வந்து லக்ஷ்மியினுடைய அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சுக்கிட்டு அதில் வந்து பூ பூக்களால் வந்து பூக்களால் குங்குமத்தால் வந்து லக்ஷ்மி பூஜை செய்வார்கள். சில பேர் வந்து வெளியில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதன் மூலம் வந்து ரெண்டு முகம் ஐந்து முகம் இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு அதுக்கு வந்து புஷ்பங்களால் வந்து அர்ச்சனை செய்து அந்த அஷ்டோத்திர அஷ்டோத்திர மாலை இருக்கு இல்லையா லக்ஷ்மியினுடைய, அதை சொல்லி வந்து பூஜை செஞ்சு தன்னுடைய சந்தோஷத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் பெருக்கிக் கொள்வார்கள். அது பயனுள்ள வகையில் இருக்குமா அப்படின்னா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சிறப்பான லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மியினுடைய அப்படியே வந்து அங்கே அமர்ந்து நமக்கு இந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், அந்த பெரிய பண வரவு நம்மை நாடி வரணும், தேடி வரணும், கிடைக்கணும். பெண்களாக இருந்தால் அவளுடைய கணவன் மூலம் கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியம் பெண்கள் செய்யும் பொழுது ரொம்ப ஈஸியாக அது ரிசீவிங் பாயிண்ட் வந்து உடனே மகாலட்சுமி ஏற்றுப்பா, உடனே உடனே ஏற்றுக்கிறா. ஏற்றுனுட்டு அந்த அவளுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்றுறாங்க. கணவன் வந்து நல்ல பதவிகள் இருந்தான்னா பதவிகள் இருப்பதன் மூலம் பெருத்த வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்க முடியும். பெரிய வியாபாரங்கள் இருந்தான்னா கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்க முடியும். ரியல் எஸ்டேட் ஓனர் அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த அதன் மூலம் வந்து பெரிய வியாபாரங்களை முடித்து விட்டு அதன் மூலம் கோடிக்கணக்கான ரூபாய்கள் கிடைக்கும். இதெல்லாம் கொண்டு வந்து மனைவிட்ட கொண்டு சேர்ப்பான். அது மனைவியின் மூலம் தான் கிடைக்கிறது அப்படின்றத உறுதி செய்கிறதுக்கு மனைவி செய்யக்கூடிய அந்த மகாலட்சுமி பூஜை. அதற்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பூஜை என்பது பார்த்திங்கன்னா நல்ல கோலங்களை எல்லாம் இட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு மகாமேருவை வந்து ஐம்பொன்னில் வச்சு செய்யலாம், மகாமேருவை வந்து வெள்ளியில் வச்சு செய்யலாம். தங்கத்துலன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். மகாமேருவை வெள்ளியிலேயோ இல்லை ஐம்பொன்லேயோ வச்சு செய்யலாம். மகாமேருன்றது வேற உள்ள ஸ்ரீ சக்கரத்தினுடைய சொரூபம் தான் மகாமேரு. சக்கரங்களிலேயே மிக பவர்ஃபுல்லான மகாலட்சுமி சக்கரம், சர்வ வல்லமை படைத்த சக்கரம் எதுனா ஸ்ரீ சக்கரம் தான். ஸ்ரீ சக்கரத்தை வந்து வெளிநாட்டு விஞ்ஞானிகள்லாம் கூட அதில் உள்ள அக்ஷரங்களை, அதில் உள்ள அந்த அசைவுகளை, கோடுகளை, கோலங்களை அப்படியே ஆய்வு செய்து பார்க்கையில் எவ்வளவு how powerful it is, எவ்வளவு பவர்ஃபுல் இந்த சக்கரம் என்பதை அவர்களால் உணர முடிஞ்சது. அது சயின்டிஃபிக் ரீதியாக அவங்க ஆய்வு பண்ணி பார்க்குறாங்க, அந்த சக்கரத்துக்கே எவ்வளோ பவர்னு. அந்த சக்கரத்தினால், அந்த சக்கரம் போன்ற அமைப்பினால் உருவாக்கப்படுவதுதான் மகாமேரு.
அந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய சொரூபம் தான் மகாமேரு. அந்த மகாமேருவை வந்து பல ரூபத்தில் பலர் பல விதமாக வைத்து கொண்டாடுகிறார்கள். சாதாரண பித்தளையில் உள்ள மகாமேரு கூட இருக்குது, வந்து ஐம்பொல்லில் உள்ள மகாமேரு இருக்குது, வெள்ளியில் உள்ள மகாமேரு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அபூர்வமான ஒரு மரத்தில் உருவாக்கப்பட்ட ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி அது. அந்த மாதிரி ஒரு மகாமேருகள் கூட வந்து சமீப காலங்களில் எனக்கு தெரிஞ்சு வந்தது. சிலர் அதை வைத்துக்கொண்டு பூஜையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். மகாமேரு பூஜை அதை செய்யும் பொழுது எல்லாம் நூற்றி எட்டு இது மகாலட்சுமியினுடைய இதை வந்து வெள்ளியில் காசாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிண்டு அந்த நூற்றி எட்டு காசை வச்சுக்கிட்டு மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை அவன் மேலே செலுத்தி அந்த முறையாக அந்த சாஸ்திரிகள், இந்த குருக்கள், இந்த வைதிக பிராமணர்கள் இவர்களை கூப்பிட்டு அதுக்கு பிரா ஜோசியர்களை வச்சுட்டு பிராணசக்தி கொடுத்து, அதுக்கு மூலமந்திர பிராணசக்தி கொடுத்து, அதுக்கு உயிரோட்டம் கொடுத்து அவள்கிட்டருந்து செஞ்சு வாங்கிட்டு அதை உங்களுடைய பூஜை அறையில் பத்திரமா வச்சுட்டு அதை வெள்ளிக்கிழமைகளில் எடுத்து வச்சுட்டு செய்யலாம். தினமும் செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் வச்சுருந்து அன்றைக்கி விரதமாக இருக்கணும். அன்றைக்கி வந்து அசைவம் சாப்பிடாமல் சைவத்தை மட்டுமே சாப்பிட்டு விட்டு இந்த பூஜையை வந்து வெள்ளி காசால், வெள்ளி காசு வந்து பெரிய விலை வராது, நூற்றி எட்டு காசுன்ற பொழுது இதையும் வெள்ளியில் வந்து அந்த மகாமேருவை சிறிய ரூபத்தில் இருந்தால் கூட போதும், பெரிய ரூபமாக வேண்டியதில்லை. அதை சிறிய ரூபத்தில் கூட வைத்துக்கொண்டு அதன் மூலம் வந்து ம மகாமேருக்கு பூஜிக்க பூஜித்தோம் என்றால் பிராணசக்தி கொடுக்கப்பட்ட அந்த மகாமேருவுக்கு பிராணசக்தி கொடுக்கணும். கொடுக்காம நம்மளா கொண்டு வந்து வச்சுன்னு வச்சுட்டு இருந்தோம்னா அதுக்கு பிராணசக்தி கிடைக்காது. நல்லா ஜோசியர்களை வச்சுன்னு பிராணசக்தியை பெற்று இந்த பிராணசக்தி பெறப்பட்ட அந்த மகாமேருவை நம்ம பத்திரமா வச்சுட்டு அதன் மூலம் அதற்கு அந்த காசின் மூலம் வந்து அந்த அஷ்டோத்திர மா மாலையை வந்து சோஸ்திரத்தை சொல்லி பூஜைகள் பண்ணுவதன் மூலம் அந்த மகாமேரு வந்து நல்ல சக்தி பெற்று வலிமை பெற்று நல்ல ஆகர்ஷணம் பண்ணி பணத்தை ஆகர்ஷணம் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். பணத்தை செல்வத்தை ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கும். அப்படிப்பட்ட மகாமேரு அதை வச்சுன்னு பூஜை செய்வதன் மூலம் நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் குடும்பம் அடையலாம் என்ற சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.